Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் சார்பாக பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய வீரம் என்ற நோக்கத்தோடு
அந்த திருவாடானை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு
உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
நானூத்தி நாற்பத்தி எட்டு மலையாண்ட ராமநாதபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருவாடானை நகர் ஆதி ரத்தினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா அந்த மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா.
நாரபரக்காக நாற்பத்தெட்டு மலையாண்ட சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
திருவாடானை நகர் AMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய உண்மையான விசுவாசிகளுமான ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை AMS நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் ஆப்ப நாட்டின் தலைநகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் தாய் கிராமம் தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பதினெட்டாங்குடி ஈஸ்வர் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரர்கள் என்ற வேடக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்தார்.
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக திகழக்கூடிய
அந்த பசும் பொன்னார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
உக்கிரபாண்டிய மகனார் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான திருவாடனை AMS நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்தூர் ஸ்ரீ ஓட்ட கோவிலார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக வடமஞ்சி விரட்டின் வரலாற்று சூரியன் மருதி பட்டியின் மன்னன் எங்கள் ஈட்டி சிங்கம் கவி அரசன் அவரது அரசன் காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்டச்சுனை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருகை தருமாறு தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரப்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு ஏ ஏழு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்மம் தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரெட்டிக் அவரது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது.
நாம் எல்லாம் தமிழர்கள் தானே, எது வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழரின் வீரமும் தமிழரின் பாரம்பரியமும் தமிழரின் கலாச்சாரமும் தமிழரின் பண்பாடும் எல்லாவற்றிற்கும் மேலான நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து
வழக்கு மடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆதி ரத்தினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா, மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா திருவாடானை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து இருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி
ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி என்றாலே தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு சாம்பிராணி வாசகம் துணையோடு ஏஎன் நண்பர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
உங்களை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்வாச நாடு இளைய ஆத்தங்குடி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களின் தாய் கிராமம் தூவல் சபரி தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் தான்.
நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா
திருவாடனை AMS நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு
அண்ணே அண்ணே இந்த நாலாம் நம்பர் மாடு அடிக்காங்கண்ணே, வார்னிங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்க மருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சார்பாக
பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை நகர் A M S நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
காலை கால்
காலை களம் இறக்கப்பட்டு
சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டு எடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் அளவெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என ஒரு திருந்து வாங்கோ.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி.
ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காலையில் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே எந்திரிச்சுங்க.
பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா, கவனம் கவனம் கவனம்.
அண்ணே மாட்ட விட்டுரு.
ஏ தூக்கு, ஆள தூக்கியா,
அண்ணே சேஃப்
தூக்கு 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 தூக்கியா.
தூக்குங்க.